மகா கும்பமேளாவில் கைகோர்த்த geetha press மற்றும் GAUTAM ADANI சனாதன மரபுகளை பாதுகாக்க புதிய முயற்சி. பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறும் maha kumbh mela இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது வெறுமான நதிகளுடைய சங்கமம் மட்டுமில்லை, அது நம்பிக்கை, கலாச்சாரம் மற்றும் மக்களுக்கான சேவை செய்வது ஆகியவற்றின் மாபெரும் சங்கமாகும். இந்த மாபெரும் நிகழ்வுக்கு பலரும் பங்களித்துள்ள நிலையில் பல கோடி பக்தர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்துவதன் மூலம் GAUTAM ADANI மற்றும் அதானி குழுமத்தின் பங்களிப்பு தனித்து நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோரக்பூரில் நிறுவப்பட்ட geetha press புனித நூல்கள், வேதங்கள் மற்றும் பக்தி நூல்களை வெளியிட்டு சனாதன இலக்கியத்தின் ஒரு மைல்கல்லாக பல காலமாக இருந்து வருகிறது. இருப்பினும் சமீப காலமாக geetha press எதிர்கொண்டு வரும் சவால்கள் அதன் மரபுக்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் அதன் முக்கிய பங்கை அங்கீகரிக்கும் வகையில் GAUTAM ADANI அதன் மறுமலர்ச்சிக்கு உதவ முன்வந்துள்ளார். அதன்படி உதவி geetha press நிறுவனத்திற்கு ஒரு புதிய புத்துணர்வை அளித்துள்ளது. அதன்படி அதானி குழுமம் கீதா பிரஸுடன் இணைந்து மகா கும்பமேளாவின் போது பக்தி பாடல்கள் தொகுப்பான ஆர்த்தி சங்கராவின் ஒரு கோடி இலவச பிரதிகளை விநியோகிக்கிறது. மனித குலத்திற்கு சேவை செய்ய பாரம்பரிய மதிப்புகளுடன் நவீனத்துவத்தை இணைக்க வேண்டும் என்ற அதானியின் சிந்தனையின் ஒரு வெளிப்பாடாகவே இது இருக்கிறது. மகா கும்பமேளாவில் பக்தர்களுக்கு சேவை செய்வதை geetha press மற்றும் GAUTAM ADANI இருவரும் அழகாக மதிக்கிறது. geetha press உடன் இணைந்து அதானி குழுமம் செயல்படுவது ஆன்மீக கட்டமைப்பு வலுப்படுத்துகிறது. ஆர்த்தி சங்கரா பிரதிநிதிகளை விநியோகம் செய்வது மட்டுமின்றி அதானி அறக்கட்டளை இஸ்கானுடன் கைகோர்த்து மகா பிரசாத் மூலம் தினமும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்களுக்கு சத்தான மற்றும் தூய்மையான முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.